அன்புள்ள பிதாவே சுதுரம் ஆறுதலின் தெய்வமே சுதுரம் அடைக்கலமே சுதுரம் கேடகமே சுதுரம் புகலிடமே சுதிரம் இரத்த கோட்டையே சுதிரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சுதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சுதுரம் துதிக்கு பாத்திரரே சுதுரம் தூயவரே சுதுரம் இரட்சகரே சுதுரம் ஹாவியானவரே சுதுரம் ஏகவானிசியே சுதுரம் எகவா சம்மா சுதுரம் எகவா சாலம் சுதரம் எகவா ஈரே சுதிரும் எல்சடாய் சுதரம் யோசனையில் பெரியவரே சுதுரும் செயல்களில் வல்லவரே சுதரும் விடியற்காலத்து காலத்து விண்மினே சுதரும் லலி புஷ்பமே சுதரும் தண்ணீரே சுதுரும் ஜீவ அப்பமே சுதரும் ஜீவபலியே சுதரம் வற்றாத நீரூற்றே சுதரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் ரசிக்கப்பட்டதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சுதரும் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சோதனம் ஆண்டவரே கர்த்தாவே செப்டம்பர் இருபத்தொன்பது புதிய நாளை கொடுத்ததற்காக சோதனம் புதிய நாளை ஆசிர்வதற்காக சோதனம் புதிய நாளிலே உண்ண உணவு முடுக்க உடை மிருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதனம் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சோதனம் பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக சோதனம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்தற்காக சோதனம் எல்லாம் நிறைவாக்கியதற்காக சோதனம் நாங்கள் செல்கையிலும் வருகையிலும் உண்ணும் பின்னும் வளப்பக்கம் இடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக சோதனம் எங்கள் தலைமையிலிருந்து எங்களை ஆசீர்வத்திற்காக சோதனம் ஆடுவரே சோதனம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜீசஸ்